Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அக்டோபர் 2ஆம் தேதி மிக மிக எச்சரிக்கையான ஒரு நாளுங்க. அது என்னங்கன்னு கேட்குறீங்களா? வரப்போகிறது இந்த ஆண்டுடைய இறுதி சூரிய கிரகணம். அதனால் இந்த நாளில் 4 ராசிக்காரங்களுக்கு பெரிய துர்துஷ்டத்தை தரப்போகுது என்று குறிப்பிடப்படுது. மேலும் ரொம்ப ஜாக்கிரதையாக இந்த 4 ராசிக்காரங்க இருக்கணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அந்த 4 ராசிக்காரங்க யார், அந்த 4 ராசிக்கு என்ன மாதிரி ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். வரக்கூடிய இந்த ஆண்டுடைய 2024 அக்டோபர் 2ஆம் தேதி ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள். அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. அன்று தமிழ் மாதம் வந்து 6வது மாதமான புரட்டாசியுடைய 16ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான ஒரு கிழமை. அது என்னன்னா புதன்கிழமை. ஸோ கிழமையை வந்து 2 டைம் சொல்கிறேன்னா அப்போ அந்த கிழமை இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்று நீங்கள் வைத்து கொள்ளலாம். அட் the same time அதே நாளில் மகாலய அமாவாசையானது வருது. ஸோ வரக்கூடிய இந்த சூரிய கிரகணம் இதுவே ஒரு பயங்கர ஒரு எனர்ஜியான ஒரு நாள் என்று சொல்லலாம். இந்த எனர்ஜியான நாளில் குறிப்பிட்ட சில மாற்றங்களால் 4 ராசிக்காரங்களுக்கு பெரிய துர்துஷ்டத்தை சந்திக்க போகிறீங்க. அதனால் இந்த 4 ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போதாண்டா சந்திர கிரகணம் வந்தது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆமாம், இப்போ தான் சந்திர கிரகணம் வந்தது, இப்போ தான் கடந்து சென்றோம். அதற்குள்ளே இந்த டைமே சூரிய கிரகணம் வரப்போதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டைம் வரல. ஒரு 10 நாள் கழித்து அக்டோபர் 2ஆம் தேதி தான் சூரிய கிரகணமானது வர இருக்குது. இது மிகவும் முக்கியமான வானிய நிகழ்வு என்று குறிப்பிடப்படுது. இந்த சூரிய கிரகணம் 12 ராசிகளையும் பல வழிகளில் வந்து பாதிக்குது. பொதுவாக இது போன்ற கிரகணங்கள் சிறிது காலத்திற்கு பிறகு மீண்டும் வந்து ஏற்படும். முதல் கிரகணத்திற்கும் இரண்டாவது கிரகணத்திற்கும் இடைப்பட்ட காலமே கிரகண காலம் என்று சொல்லப்படும். இந்த காலகட்டத்தில் சில சொந்தக்காரர்கள் வாழ்க்கையில் சில சிரமங்களையும் கஷ்டங்களையும் சந்திக்க வேண்டியது இருக்கும். அதாவது சில சொந்தக்காரர்கள் வாழ்க்கைன்னா உங்கள் ராசிக்கு சில சொந்தக்காரர்களால் வாழ்க்கையில் சில சிரமங்களையும் கஷ்டங்களையும் சந்திக்க வேண்டியது இருக்கும். அதனால் இந்த கிரகணத்தை மட்டும் சாதாரணமாக நினைக்கக்கூடாது. 2024 ஆண்டுடைய முதல் கிரகணம் மார்ச் 25 அன்னைக்கு துலா ராசியில் சந்திர கிரகணம் ஏற்பட்டது. அப்புறம் ஏப்ரல் 8 2024 அன்னைக்கு மேச ராசியில் முழு சூரிய கிரகணம் ஏற்பட்டது. இப்போ அதை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திர கிரகணம் கரெக்டாக செப்டம்பர் 18ஆம் தேதி ஏற்பட்டது. இப்போ அடுத்ததாக அக்டோபர் 2ஆம் தேதி இந்த ஆண்டுடைய இறுதி கிரகணமான இரண்டாவது சூரிய கிரகணமானது ஏற்பட போகுது. இது ஆபத்தான காலகட்டத்தை கொண்டு வரப்போகுது. அதனால் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுவும் பர்டிகுலராக இந்த 4 ராசிக்காரங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சரி வாங்க, உங்கள் ராசியாக இருந்தால் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிற தாள்களை இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி.
மேஷராசிக்காரங்க என்ன மாதிரி ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத ஷேர் பண்ணுறேன். மேஷராசிக்காரங்க என்ன மாதிரி ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இந்த கிரகணம் நடக்கிறதுனால மேஷராசிக்காரங்க உங்களுக்கு தன்னம்பிக்கையில் பெரு சவால்களை சந்திக்க வேண்டியது நேரிடும். என்னதான் தன்னம்பிக்கை இருந்தாலும் அந்த தன்னம்பிக்கையை ஆட்டி பார்க்குற மாதிரி சூரிய கிரகணம் வலுவாக இருக்குது. குறிப்பாக உறவுகளில் பல சிக்கல்களை சந்திக்க வேண்டியது இருக்குது. அதனால் உறவுகளில் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். தவறான நபர்களிடம் சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சளவு தவறான நபர்களிடம் சிக்கிக்கொள்ளாமல் இருக்க பாருங்கள். சில மேச ராசிக்காரங்க உங்களை நேசிக்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரத்தை கண்டுபிடிங்க. உங்களை நேசிக்கக்கூடிய நேரத்தை கண்டுபிடிச்சு அதில் செலவிடுங்க. வேற யாரையும் நம்பாதீங்க. புதிய உறவுகளை கண்டுபிடிப்பதற்கு பழைய உறவுகளை மீட்டெடுப்பதற்கு முன்பு நன்கு சிந்திக்க வேண்டியது இந்த கிரகண டைமில் முக்கியம். இந்த கிரகணத்தின் போது உங்களுக்கு மிகவும் மோசமான நேரமாக இருக்குது. இதயத்தை உடைக்கக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படலாம். அதனால் இந்த கிரகணத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று உங்களுக்கு இந்த எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரங்க கவனமாக இருக்கணுங்க. கடக ராசிக்காரங்க என்ன மாதிரி கவனமாக இருக்கணுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கடக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய கிரகணத்தினால உங்களுக்கு வீடு மற்றும் குடும்ப உறவுகள் பற்றி பெரிய உண்மைகளை உணர்கிற மாதிரி ஏதாவது ஒரு சம்பவமானது வெயிட்டாக நடக்க போகுது. இந்த மாதிரியான இக்கட்டான காலங்களில் முடிந்தவரை நிதானத்தோடு இருக்கணும். விஷயங்களை நிதானத்தோடு கையாள முயற்சிக்க வேண்டும். இருப்பினும் வீட்டில் அமைதியும் நல்லிணமும் இருக்க வேண்டும். அமைதியை காக்கிறது இந்த டைம் ரொம்ப நல்லது. எந்த அளவுக்கு அமைதியோடு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை ஏற்படாமல் தப்பிக்கலாம். சிலர் வீட்டில் உங்கள் நடைமுறைகளை மாற்றலாம் அல்லது அதிக பொறுப்புகளை ஏற்கலாம். இந்த சூரிய கிரகணம் வலுவான உணர்ச்சி அனுபவங்களை கொண்டு வரும். மிக முக்கியமான உரையாடல்களுக்கும் வழிவகுக்கும். இதற்கிடையில் இந்த சூரிய கிரகணம் உங்கள் ராசிக்கு இலக்குகளில் கவனம் செலுத்துவதற்கும் மாற்றங்களை செயல்படுத்துவதற்கு சக்தி கொடுக்க போகுது. அதனால் இந்த சக்தியை பயன்படுத்தி பொறுமையை இழக்காமல் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் கவனமாக இருக்கணும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து மூன்றாவது எந்த ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா துலாமில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு எச்சரிக்கைங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான எச்சரிக்கைங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உங்கள் சொந்த உணர்வுகளுக்கு நேர்மையாக இருப்பதற்கு பதிலாக மக்கள் விரும்புவதை சொல்வதை வழக்கமாக கொண்டவர்களாக இருப்பீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு உங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்தி நீண்ட காலமாக இருக்குல்ல அதை வந்து இப்போ இந்த கிரகணத்தின் போது மாற்றிக்கொள்ளணும். உறவு சிக்கல்களை தீர்ப்பதற்கு இது ஒன்று தான் இப்போ இருக்கிறது வழி. கிரகணத்தில் அடுத்த 2 வாரங்களில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு உங்கள் உண்மையான சுயத்தை வெளிப்படுத்தணும். இல்லைனா எல்லாத்துலேயுமே ப்ராப்ளம் வரும். அதனால் உண்மையான சுயத்தை வெளிப்படுத்த தயாராக இருக்கணும். உங்களுடைய வாழ்க்கையில் பல சிக்கல்களை தவிர்ப்பதற்கு அது ஒன்று தான் வழி. அப்புறம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் பொருத்தமான துணையை கண்டுபிடிப்பதில் இடையூறு விளைவிக்கும். பழைய பழக்க வழக்கங்களையும் போக்குகளையும் விட்டுவிட தயாராக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த கிரகணத்தின் போது கண் சாதாரணமான சில பிரச்சனைகள் வரும். இந்த நேரத்தில் கண் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் உங்கள் உறவுகளை பற்றி சில வேதனையான உண்மைகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது வரும். ஆனால் இந்த கிரகணத்தின் போது உங்கள் குறைபாடுகளை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கிறீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை கொஞ்சம் மாற்றிக்குங்க. அந்த தவிக்கிறத மாற்றிக்கிட்டு அதை எப்படி ஏற்றுக்கொள்ளலாம், அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பாருங்கள். குறைபாடுகள்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் அப்படியே கஷ்டப்பட்டுகிட்டே இருந்தீங்கன்னா மேலும் மேலும் ப்ராப்ளம் வந்துக்கிட்டு தான் இருக்கும், சால்வ் ஆகாது. அதனால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது உங்கள் ராசிக்கு அவசியம். அடுத்து நான்காவதாக எந்த ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. மகர ராசிக்காரங்க என்ன மாதிரி கவனமாக இருக்கணுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இந்த கிரகணத்தின் போது மகர ராசிக்காரங்க உங்களுடைய தொழில் மற்றும் சமூகத்தில் சில எதிர்பாராத மாற்றங்களுக்கு தயாராக இருக்க வேண்டும் என்று எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. மேலும் இந்த கிரகண காலம் உங்கள் கடின உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலமாகவும் அமையும். ஆனால் ஒரு சில மகர ராசிக்காரங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்க தாமதமாகலாம். அதுக்குன்னு மகர ராசிக்காரங்க எனக்கு அங்கீகாரம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட வேண்டாம். மகர ராசிக்காரங்க உங்களுக்கு புதிய வாழ்க்கை பாதைகளை ஆராயணும். இந்த கிரகணத்தின் போது உத்வேகம் தரக்கூடிய முன்மாதிரிகளை கண்டுபிடிக்கணும், அதற்கேற்ப செயல்படணும். உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழில் ரீதியாக வெற்றியை பெறுவதற்கு இந்த கிரகணம் சரியான நேரமாக இல்லை, பொறுத்திருந்து தான் எல்லாத்தையும் பார்க்கணும். திடீர் மாற்றங்கள் இந்த கிரகணமானது கொண்டு வரும். அது குடும்ப ரீதியாகவும் கொண்டு வரும், மற்ற ரீதியாகவும் கொண்டு வரும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. அவ்வளோதாங்க, உங்கள் 4 ராசிக்காரங்களுக்கு தான் இந்த கிரகணத்தினால ஆபத்தானது வரப்போகுது. இந்த 4 ராசிக்காரங்க தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். 12 ராசியை கம்பேர் பண்ணும்போது இந்த 4 ராசிக்காரங்களுக்கு தான் அதிக துர்துஷ்டம் என்று சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, இந்த சூரிய கிரகணமானது கன்னி ராசியில் நடைபெற போகுது. கன்னி ராசியில் நடைபெறும்போது 4 கிரகங்களுடைய கூட்டணியானது இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி திடீர்னு துரதுஷ்டம் ஏற்பட போகுது என்பது உங்களுக்கு சொல்லப்படுது. ஸோ இந்த 2 வாரமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்று உங்களுக்கு பயங்கர எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு.
ஸோ ரொம்ப கவனமாக இருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த 4 ராசி இருந்ததுன்னா இந்த 4 ராசியில் அவங்களும் இருந்தாங்கன்னா இந்த தாள்களெல்லாம் தெரிஞ்சுக்குவாங்கல்ல. அதனால் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து கவனமாக இருக்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மேலும் சூரிய கிரகணத்தை பற்றி நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். ஆல்ரெடி சூரிய கிரகணம் எப்போ நடக்குது, என்ன நேரத்தில் நடக்குது அப்படிங்கிற எல்லா தாள்களையுமே வீடியோ போட்டிருக்கேன். இனி நிறைய சூரிய கிரகணத்தை பற்றி போட போகிறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் போடுற அந்த வீடியோக்கள்லாம் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக மறக்காமல் பண்ணிடுங்க. இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.